ஆர்மி அப்படின்றாங்க சிவன்.
இப்ப பொண்ணுங்க கூட்டம் வந்த உடனே என் தலைவன் ஜேடிய கையில பிடிக்க முடியாது. என்ன நண்பா பண்ணிருக்கிறோம் என்னப்பா?
<laughs> நண்பா கீழே கமாண்ட் பண்ணி நண்பா, சிவன் போட்டிருக்காங்க.
தலைவரே, திரிஷா நயன்தாரா எல்லாமே கியூல நிக்கிறாங்களா? கியூலையா? கேட்டு வாசல்ல கூட நம்ம நிக்க முடியாது. ஏன் தலைவரே?
ஆமாப்பா, வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல. சொல்லி வேணா சொல்லிக்கலாம்.
ம்.
அது வேணா வாய்ப்பு இல்ல.
மாமே ஆரம்பிக்கலாமா?
சித்து சிவன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
வணக்கம் சிவன் சார் அப்படின்றாங்க நம்ம பிரபா ப்ரோ.
ம்.
சித்து பிரபாகர் வணக்கம் அப்படின்றாங்க. பிரபா ப்ரோ சிரிக்கிறாரு. வணக்கம் பிரபா தம்பி அப்படின்றாங்க சிவன்.
அவ்வளோ. அப்புறம் ஜேடி வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. ஆமா, வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிடுவாரு.
ஆமா, உங்களுக்கு வணக்கம் சொல்லிட்டாருல நண்பா.
ம்.
உங்களுக்கு வணக்கம் சொல்ற நண்பா மேல வந்தாரு பிரின்ஸு.
சரி, hi JD, hi JD, hi Netaji அவர்களே, வணக்கம், வாங்க. தலைவர் நீங்க படிங்க, நான் கோளாரா தான் படிப்பேன்.
வணக்கம் சிஸ்டர் அப்படின்றாரு பிரபா ப்ரோ. முருகன் ஹாய் அப்படின்றாரு. வாங்க வாங்க, வணக்கம் பவித்ரா.
முருகன் வாங்க வாங்க வாங்க.
ஹாய் அப்படி திரும்ப hi Murugan bro. Like Murugan bro. Netaji வணக்கம், வாங்க, வருக வருக அப்படின்றாரு பிரபா ப்ரோ. நலமா ஜேடி அப்படின்றாரு நம்ம நேதாஜி ப்ரோ.
நண்பா சூப்பரா இருக்கும் நண்பா.
நண்பா வணக்கம்.
சுமாரா தான் இருக்கேன். சூப்பரா இருக்குன்னு சொல்றேன். எல்லாம் ஒரு சம்பிரதாயம் தானே.
நண்பா நம்ம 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 சொல்றதுதான் நண்பா கணக்கு. நம்ம என்ன சொல்றோமோ அதான்.
அப்படியா?
ஆமா, நம்ம என்ன சொல்றோமோ அதான் கணக்கு. நல்லா இருக்கோம்னா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்குங்க, எனக்கு நாங்க வேற லெவலுங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்படியா தலைவரே? என்ன தலைவரே 8 லைக் வந்துருச்சு, எவ்வளவு நேரம் ஆச்சு?
கண்டிப்பா நண்பா. இப்பதான் 20 நிமிஷம் ஆகுது போட்டு.
தப்பாச்சே தல இது.
ஆமா தலைவரே, my friend ராணி எங்க ப்ரோ?
My friend
Prabha வணக்கம் அப்படின்றாங்க.
ராணி.
பாரு.
ம்.
ஆமா.
தலைவரே 5 ஊமைங்க.
பிரபா வணக்கம். ஆமா, பிரபா வணக்கம் அப்படின்றாங்க நம்ம நேதாஜி ப்ரோ. பவித்ரா பாக்குறாங்க.
பவித்ரா பாக்குறாங்க. சாப்பிட்டீங்களா பவி? டீ சாப்பிட்டீங்களா? டீ எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு வச்சேன், யார் எடுத்தீங்க? தலைவரே வேற யாராச்சும் குடிச்சிருக்காங்களான்னு செக் பண்ணி சொல்லுங்க தலைவரே.
எப்பா நான் எடுக்கலப்பா. நீ துட்டு கட்டணும் நல்லா, அதனால எடுக்கல.
அதுதான் சொல்றேன், யாராச்சும் எடுத்தாங்கன்னா சொல்லிருங்க, பணம் வேணும்.
எப்பா நான் எடுக்கலப்பா. நான் அப்படியே திருப்பி திருப்பி வச்சுட்டேன்.
100 ரூபா தலைவரே, 100 ரூபா ஒரு டீ, 100 ரூபா.
பார்த்தேன். சுகர் எப்படி இருக்குதுன்னு தெரியல.
ஒரு 100 ரூபா தலைவரே டீ.
ஒட்டக பால்ல போட்டிருக்கேன் தலைவரே.
ஒரு டீயா?
ஆமா தலைவரே.
ஜென்ஸ் எடுத்தா 100 ரூபா.
ஆமா.
லேடிஸ் எடுத்தா ஃப்ரீ.
சவுதி அரேபியால இருந்து இறக்கி இருக்கிறேன், இம்போர்ட் பண்ணி. இல்லைங்க, ஒன்னும்
ஒட்டகத்தையா ஒட்டக பாலையா?
ஒட்டகத்தையும் இறக்கிட்டேன்.
ஒட்டகத்தை இறக்கிட்டியா?
பால் அங்கிருந்து நீங்க கொண்டு வந்து ஃப்ரீசர்ல வச்சு சிரமம் தானே.
ஆ ஆமா ஆமா.
சாப்பிட்டியா ஜெடி? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு எம்ஜிஎம் போறேன்னு சொன்னீங்க, எப்படி போச்சு? ஜாலியா இருந்துச்சா எப்படி?
வணக்கம் பவித்ரா சிஸ்டர் அப்படின்றாரு பிரபா ப்ரோ. கீழே வணக்கம் பிரபா சார் அப்படின்றாங்க நம்ம பவி.
சரி, நான் கீழே வந்துக்கிட்டுமா? வந்துட்டு மறுபடியும் கீழே வர்றேன்.
அடுத்து யார் நம்ம நண்பர் மேல?
யாராவது நண்பர்கள் மேல வந்தாங்கன்னா அப்படியே வந்துடுறேன்.
ஆ வாங்க வாங்க. ஆமா.
யார் வர்றது?
ஆ ஆ ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. நண்பா இதுல எதை நண்பா டச் பண்ணா கீழே போவாங்க?
தலைவரே, அது நீங்க தான், உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. கீழே தான் அந்த பூ மாதிரி இருக்கு சொன்னாங்க, ஃப்ளவர் மாதிரி.
இதுல என்ன ஃப்ளவர் மாதிரியா?
ஆ. என்ன இருக்கு
இதுல ஃப்ளவர் மாதிரி எதுவுமே இல்லையா நண்பா?
அப்ப நீங்க கொஞ்ச நாளைக்கு கத்துக்கிற வரைக்கும் பார்த்துதான் ஏத்தணும் மேல.
அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
ஜாலியா இருக்குங்களா? Super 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 happy.
மைக்கு கேமரா.
அவ்வளவுதான், இன்னைக்கு லைஃப் டுகெதர் கட் ஆக போகுது. ஏதோ ஒன்று தெரியாம கை வச்சு முடிச்சுட்டு போறீங்க. நான் எப்படி தலைவர் அது மாத்துறது?
அதுதான் தெரியல, நான் பாத்துக்கிறேன். இப்போ கீழே ஒரு பெட்டி ஆகுதே, அதை சொன்னோமா?